தானே தந்தனானே தானே தந்தனானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஆதி பரம்பர சாதி சனங்களே செய்தி ஒன்று கேளுங்க, ஒரு செய்தி ஒன்று கேளுங்க, ஒரு செய்தி ஒன்று கேளுங்க. ஒன்று அந்த பரம்பராதி தமிழனா அவதரிச்சதுங்க, அட கேளுங்க. மர பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, ஐயம் பட்ட பட்ட கேளுங்க, சொத்து பட்ட ஒன்று கேளுங்க. என் வாழ்க்கை உயர வந்த ஒரு வணி வரலாறு கேளுங்க, அவ வரலாறு கேளுங்க. கல்லு ஒன்றா முள்ளு ஒன்றா காலத்துக்கு முன்னே பிறந்தோம், நீடு மொழி போல வளர்ந்தோம், நிலத்தில சேர்ந்து வளர்ந்தோம். கல்லு முள்ளு காடு திருத்தி பல காடுகளை நீரமைச்சோம், ஒரு பழங்க நிரவி சுரம் புவனம் அமைச்சோம். வந்தது வந்தெறி கூட்டம், வந்த பின்னே நாம தவிச்சோம். செந்தோடி சாக்குல மெதுவா சாதிய புகுத்த துடிச்சோம். ஆரிய நெருப்பு சுட்டது உயிராண்டு பலகாலம் படைச்சோம். சின்னாபின்னப்பட்டு ஓரம் தள்ளப்பட்டு சேரியில் ஜென்மத்தை கழிச்சோம், நம்ம சேரியில் ஜென்மத்தை கழிச்சோம். வந்த மண்ணிலேயே வந்தெறி கூட்டத்தால் அல்லப்பட்டு கிடந்தோம், நம்ம அவதியில நடந்தோம், பல அவதிய சுமந்தோம். அட அந்த நடி மண்ணு பேர விரிச்சான், அதை கண்டு துடிச்சோம், நல்ல அடிமைய துடிச்சோம். கருத்து நிறத்தை பழிச்சான், கொலவாணி பயம் முறைச்சான், செருப்பு போட்டா தடுத்தான், தலையில முள்ளு பதிச்சான், பத்து வகைய சக்தியே பாதம் கொண்டு தான் எரிச்சான்.
பார்வையில் எடுத்தான் நினைச்சான், பாம்பு போல வந்து கடிச்சான். இப்படிய பல கொடுமை, இடுப்பு உடைஞ்ச நிலைமை, நம்ம இருட்ட எரிச்சு விளக்கு ஏத்த எவன்டா துணிச்சான், நம்ம கண்ணீர் துடைச்சா. பிறந்தோம் இந்த மன்ன குரு போட்டு மறைஞ்சான், வெள்ளையனும் வந்து நுழைஞ்சான், நம்ம வேர்வைய குடிச்சு வளர்ந்தான். ஆயிரம் ஆயிரம் மாசம்தான் ஆனாலும் கடைசி வரையில் அடிமைப்பட்டு சரி மக்கள் வாழ்க்கை அப்படியாக கிடந்தது, அப்படியாக கிடந்தது. ஊருக்கு கை கட்டி இருந்தோம், கூலி குறுகி நடந்தோம், கூலிக்கு மாடா உடைச்சோம், கொத்தடிமை கணக்கிருந்தோம், பத்தைக்கு முப்பது வயிற்று கஞ்சி இளங்கடா கொடுத்து வெறுங்கையா வீடு நுழைஞ்சோம். பந்தாறு போட்டிகள் பண்ணைக்கு வேலைகள் பட்ட மரமாயிருந்தோம், நம்ம பங்க விட்டு தான் கிடந்தோம். இது மட்டும்தான் இன்னும் வெறுப்பு இன்னல் பட்ட நிலைமை, காய போல கசக்கும் ஏகப்பட்ட கொடுமை. ஊருக்கு ஒதுக்கு உரமா நம்மள ஒதுங்கி பொழைக்க வச்சான், மாட்டுக்கு ஊத்து கஞ்சியை ஏழ மக்களுக்கு ஒதுக்கி வச்சான், குடிக்கும் தண்ணிய போட மடக்கி குடிக்க வச்சான், புலகத்தை கட்டி நம்ம எப்பவும் கும்பிட வச்சான், சட்டைய சுருட்டி எடுத்து பக்கத்துல வைக்க வச்சான், தங்கச்சிட்டிய ஊத்தி நம்ம குடிக்க சொல்லி சிரிச்சான். என்ன பாவம் செஞ்சோம், இடி போல பொண்ணு படிச்சான், ஏழ சாதிய காலம் முழுக்க கந்த கந்தாளாகிடுச்சான், கந்த கந்தாளாகிடுச்சான். கொஞ்ச தலைமுறை பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, பையன் பட்ட கதை கேளுங்க, சித்து பட்ட வந்து கேளுங்க, வாழ்க்கை உயர வந்த ஒரு வழி வரா கேளுங்க, அவ கேளுங்க.
இந்த நில மாற்றிட நிதி நிலையம் போட்டிட தலித்துகளை உயர்த்திட ஒரு பலவேறு தலைவனாக பிறந்தான், தலைவனாக பிறந்தான். பிறகு ஆதிக்க புயலில் அதிரெதிர் சுழலில் பகையாக பிறந்தான். அவ அரசியல் இடியில் சுயநல பிடியில் கொடசாங்கி விழுந்தான். முறுக்கு நெருப்பு போல, புயலாக இரும்பு போல, புயல புரட்டும் புயல போல, அந்த போர்க்கள யானை போல பிறந்த ஒருத்தன் பாருங்க, அவன் பிறப்பு வளப்ப கேளுங்க, அவன் பிறப்பு வளப்ப கேளுங்க. புதிய விளக்கு ஏற்றி வைக்க புத்தன் வந்து பிறந்தான். உலக மக்களை வழி நடத்த இயேசுநாதர் பிறந்தார். மனித குலத்தை சின்னப்படுத்த புரட்சியிலும் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலாவும் பிறந்தார். தலித்துகள் தலைமுறை அம்பேத்கர் பிறந்தார். இங்கோட்டு எழுநறுப்பா இவரா பிறந்தார். இவங்களை போல ஒரு தலைவன் இங்கு வந்து பிறந்தார். அவ அங்கனூரில் பிறந்தான், அங்கனூரில் பிறந்தான். அடகேட சனத்தை காலங்கண்ட சிறப்பு தமிழ் அவன் கால் போல கருப்பு பயிற்சி பிழைச்சவன் ஈரத்தோடாய் நடுங்கிய பிறப்பு அவன் நல்ல குடி பிறப்பு. பெரம்பலூர் மாவட்டம் அதன் பக்கத்தில் செங்குருந்தோட்டம் வானம் பார்த்து வாழும் பூமிங்க அங்கு வாழுது வறும மட்டும். அங்க ஒரு ஒரு ஏழை குடும்பம் வாழ ஒரு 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 பேரு அங்க அந்த ஊருக்கு கிழக்கே கரிச நிலம், மேற்கே முள்வேலங்காடு, தெற்கே பஞ்சபூமி, வடக்கே வெள்ளாறு. அங்கு வாழும் மக்களுக்கு ஆறாத வருவதும்போம் அங்கனூர் என்பதற்கு அடையாள நாடு வம்போம். பாருங்கள் ஒரு குடிசை, அது பத்துக்கு பத்தடி குடிசை, கருப்பஞ்சருகு வச்ச அது களிமண் சுவர் குடிசை, சீமான விளக்கு எரியும் தமிழ் சிந்தன ஒளிரும் குடிசை. அந்த குடிசையில அங்கனூர் வனானதா சிவந்திருக்க காத்திருக்க மஞ்சள காத்து வந்து நல்வாழ்த்து சொல்லி நிற்க நாலு தேச கூடி வந்து ஆபத்தி சுத்திருந்த இருட்டு சூரியனை கிழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினேழாம் நாள் ராமசாமிக்கு பெரியம்மாளுக்கு சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா. திருமாவளவனன் அக்கினி குஞ்சு ஒன்று அவதாரம் எடுத்ததம்மா, அவதாரம் எடுத்ததம்மா. அப்படிப்பட்ட சமதம் பிறந்தா, சமதம் பிறந்தா, நாலு பேரோடு பங்கு கொண்டு வளர்ந்தா, நல்ல பங்கு கொண்டு வளர்ந்தா. சின்ன வயசில சீரிய சிந்தனை, சிரிக்க மறந்து எப்போ யோசனை, வளரும் போது வறும வாசனை, அவனை வாட்டி எடுத்த சாதி வேதனை. இத்தனை இருந்தும் புத்திய தீட்டி பொறுப்புட படிச்சான். எட்டாம் வகுப்பு கல்விய அங்க அங்க நூறு முடிச்சான். எட்டு மைல் தூரம் நடந்து வந்து திட்டக்குடியில படிச்சான். ஏகால கடை கடந்து அவன் மேலில வகுப்ப முடிச்சான். விருதாச்சலம் கல்லூரியில் புதுமுக வகுப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு. படிக்கும் போது உதவி செய்ய யாரும் இல்லை, தாமரப்புள்ள தாமரப்புள்ள. படிப்பு செலவு பூர்த்தி செய்ய பணங்காசு இல்லை, ஐயோ பணங்காசு இல்லை. அதுக்காக வளவனும் அழுது புலம்பவில்லை. அவன் உடைச்சு படிக்க முடிவெடுத்தான். அவ ஓய்வுக்கே அவன் ஓய்வு கொடுத்தான். உடல் சுருங்கி பசியில் கிடந்து முழு மூச்சா படிச்சான், முதுகலை முடிச்சான். முகத்தில் நீச்ச முளைச்ச பருவம் கூட கிழிக்கும் பருவம், நீளமான கிழிக்கும் பருவம், கட்டி நெருப்பத்தின்னு சிரிக்கும் பருவம். பருவத்தை பயிர் செய்ய வந்தா வளவ பறக்கின்ற தீ போல மூண்டிருந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அப்போது வளவனுக்கு வயது இருபத்தி ரெண்டு. கல்லூரி பருவத்தில் கரையேறும் மாணவர் கூட்டத்தை ஓடு சேர்த்தான். ஈழ விடுதலை மாநாடு நடத்தி பார்த்தான். ஈழத்தமிழரின் விடுதலை மாநாடு வளவன் நடத்தியது குற்றமா? ரயில் மறியல் செஞ்சான் இவன் சட்டமா?
அடக்குமுறை அரசாங்கத்தை முதல் முறையில் சைதியில் கைதானா. சிரிப்பு போர்த்தலையான சிறை கம்பிக்கு புயல் உறங்குமா. விடுதலை புலி என்று இது ஒன்றை நடத்தி ஈழ விடுதலை மலர தீப்பந்தம் கொளுத்தி ஆர்வரிச்சான், துடி துடிச்சான். சென்னை பல்கலைக்கழக படிப்பை முடிச்சு பின் சட்ட கல்லூரியில் தன் பாடம் படிச்சான். ஏ வஞ்சத்தட மர பட்ட கதை கேளுங்க, பட்ட கதை கேளுங்க, பக்கம் வந்து கேளுங்க, என் வாழ்க்கை உயர வந்த ஒரு வழிவரா கேளுங்க, அவன் வரலாறு கேளுங்க. எண்பத்தி ஏழு டிசம்பர் எட்டு தடையே அருகே துரிய வேலை சமுதாய மாற்றத்தை திருமாவின் முளையை அரசாங்க பணி செய்ய கோவைக்கு சென்றான். ஆள்குறைப்பு திட்டத்தால் பணி நீக்கம் கண்டான். மறுபடி மதுரையில் எண்பத்தி எட்டில் மாறாத வறுமையால் பணி செய்ய சென்றான். அந்த மந்தா திருமாவ மனநோக சுட்டது, ராம திருமாவ சுட்டது. ஏ மதுர மண்ணில அங்கே சில பேர் சாதி வரி இலர்வா குடிச்சான், தலித்து ரத்தத்தை வாசலில் தெளிச்சான். இதை கண்டு வள வந்தா குடி துடிச்சான், கோபத்தில் எரிமலை போல் வெடிச்சான். சாதிக்கு குழி வெட்டி சமாதி கட்ட அவன் சபதம் எடுத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தலித் இயக்கத்தில் தனிப்பெருமை பல மலச்சாமி காலராக இன்னொரு சனவரியில் துடிப்பான தலைவனாய் பொறுப்பேற்றாம். தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் என பெயர் சூட்டி சாதி மக்கள் விடுதலை எழுந்து முடங்கினான். விடுதலை சிறுத்தைகளை மீறியத்தை நிலைநாட்ட நீல சிகப்பு நிற நடுவில் நட்சத்திரம் கொடி ஒன்று வகுத்தா வகுத்தான். சாதி மத ஒழிப்பு, வர்க்க பேத ஒழிப்பு, பெண்ணுரிமை மீட்பு, தமிழ் தேசிய காப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு, வல்லரசுகளுக்கு எதிர்ப்பு. ஏ கொள்வோம் ஒன்னோம் குத்தி கிழிச்சதுங்க, சக்தி முளைச்சதுங்க. உலகி கேட்ட தமிழன பிறந்திருமா. மதுரை போது மரப்படா போராட்டம், அம்பேத்கருக்கு எதிராக சிவசனா நடவடி வெறும் விடுவானா வளவன் பனிரெண்டாம் நாள் மதுரை மாநகரில் ரயில் மறியல் போராட்டம். மதுரை குலுங்கியது, தமிழ் மண்ணே நடுங்கியது. விடுதலை சிறுத்தைகள் வீராவேசத்தில் அதிகார வர்க்கத்தின் ஆணி வேர் பிடுங்கியது. போலீஸ் கும்பலெல்லாம் பொதிகலங்கி அஞ்சியது. நடந்த கலவரத்தில் ராக்கா என்று ஓடியது. பாண்டி மரத்தால் அஞ்சாத வளவன் திறத்தால் நாட்டையே அதிர வச்சான், நாட்டையே அதிர வச்சான், நாட்டையே அதிர வச்சான். அது நல்லத சொல்லி வச்சான். தன்மானம் வரி போய் தடுமாறும் தமிழ்நாடி அவமானம் சுமந்து அழுது புலம்பலாமாம். உன்னோட உரிமைகளை ஒவ்வொன்னா இழந்து விட்டு ஊருக்கு வெளியே நீ ஒட்டி பிழைக்கலாமாம். கூபத்தில் சேரியில் குடிசையில் குப்பத்திலோ போக்கட்ட இனம் போல பொங்கி நீ தின்னலாமாம். உன்னோட மண்ணு இது, உனக்கான பூமி இது, தண்ணீர் உறக்கத்தையும் கலந்து செஞ்சேன். எடுடா எடுடா தனினமான நீ காக்க, துடிடா துடிடா பகைய தூள் தூளா நீ ஆக்க. கொட்ட கொட்ட குனிஞ்சு நின்ன காலம் போச்சு, நெருப்பா நீ எரிஞ்சி நீ நிலோ வந்துருச்சு. அதனால் அகந்த மகு அச்சம் இது திமிரு எடு திருப்பி எடி முதுகடிந்த தமிழரெல்லாம் இந்த முழக்கத்தை கேட்டுவிட்டு அதிரடி வெட்டு போலே அங்கங்கே வெடிச்சானம்மா. கலகக்காரனு திரும்ப கைதாகி சிறை போனான். ஒரு வழக்கை இரு வழக்காம் ஒரு நூறு வழக்கு கண்டான். அத்தனையும் சிறுத்தைகளின் அவதார எழுச்சியிலே கொடி கொடிய நுறுங்கி புழுதியில் கலந்ததம்மா, புழுதியில் கலந்ததம்மா. ஏ வந்த தலைமுறை பாமர மக்களே பட்ட கதை கேளுங்க, நம்ம பட்ட பாட்ட கேளுங்க, செத்த பக்கம் வந்து கேளுங்க, எங்க வாழ்க்கை உயர வந்த ஒரு குடி வரலாற கேளுங்க, வரலாற கேளுங்க.
தொண்ணூத்தி ஒண்ணாம் ஆண்டு விடுதலை சிறுத்தைகள் தேர்தலில் பங்கெடுக்க தீவிர முயற்சி செய்தான். தேர்தல் பாதையில சேரிய மீட்டெடுக்க முடிவு செய்து விட்டான். முற்போக்காக எழுந்து விட்டான். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட அரசாங்க வேலையை அப்படியே உதவி வந்தான். சமத்துவ தலைவனிவன் சரித்திர முயற்சிக்கு தமிழனின் கரங்கெல்லாம் இறங்கி கொடியேற்றியது. அரசியல் ஆதிக்கத்தால் ஆண்டாளாய் மறைக்கப்பட்ட தலித்துகள் உரிமைகளை போராடி மீட்டு தந்தான். தமிழனுக்கு எங்கெங்கு இழிவு நடக்கிறதோ, பாமரனுக்கு எங்கெல்லாம் பங்கம் விளைகிறதோ, அங்கெல்லாம் வளவாரம் போலறியாமா சோறு நேரம் இல்லை, அவனுக்கு தூக்கம் துணியும் இல்லை. இந்த மக்களோடு வாழலாமா, அவன் மண்தரையில் உறங்குறாமா. இந்த தம்பிகள் தரும் உணவு, நம்ம சிறுத்தைகள் தரும் உணவு, அவன் மனநிறைவா உணராமா. எந்த தலைவா இது போல பிறந்தான், எவன் இவன் போல வளர்ந்தான், இது போல வளர்ந்தான். எந்த தலைவா இதுக்கு முன்னே இது போல பிறந்தான், இவன் இவன் போல வளர்ந்தான், ஐயோ இது போல பிறந்தான். எந்த தலைவா இதுக்கு முன்னே இது போல பிறந்தான், எவன் இவன் போல வளர்ந்தான், ஐயோ இது போல வளர்ந்தான். ஆட ஒருத்தர் ஆட்சி இருந்தாக்க விரல் விட்டு காமி, இந்தியாவில் ஒருத்தர் ஆட்சி இருந்தாக்க விரல் விட்டு காமி, உலகத்தில் இது போல இருந்தாக்க விரல் விட்டு காமி. அவன் திருமான்னு சொல்லி காட்டி
ஹலோ, நமது நமது கட்சியின் பொதுச் செயலாளர் நமது கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் தியாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் சிந்தனை, நெய்வேலி நெருப்பு, கருத்தியல் போராளி, இன்று எம்எல்ஏக்கள் எல்லாம் தலைவராக விளங்கி கொண்டுள்ள அண்ணன் சிந்தனை செல்வன் எம்எல்ஏ அவர்கள் இதோ மேடைக்கு வருகை புரிந்துள்ளார். அவரை அரியலூர் மேற்கு மாவட்ட விசிகே சார்பாகவும் திருமானூர் ஒன்றியம் சார்பாகவும் திருமானூர் நகரம் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். இந்த பாடலுக்கு தலைவரின் மற்ற கட்சிக்கெல்லாம் தலைவர் அவர்கள் மற்ற கட்சியினருக்கு தலைவர் தலைவர் தான். ஆனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டும் ஒவ்வொரு விளிம்பு நிலை மக்களுக்கும் ஒவ்வொரு பெண்களுக்கும் உயிராக தங்களை தலைவர் அவர்களை உயிராக கருவதன் காரணத்தினால் அருங்கால் நாகராஜ் அவர்களின் அன்பு மகள் தற்போது தலைவர் அவர்களின் பாடலுக்கு அருமையாக நடனமாடினார். அவருக்கு மாவட்ட அமைப்பாளர் சிறுவலூர் கந்தன் அவர்கள் தனது பரிசை வழங்குகிறார். ஒன்றிய துணைச் செயலாளர் செந்தலை தெற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் வீரமணி அவர்கள் இந்த குழுவிற்கு ரூபாய் ஐநூறு பங்களிப்பு செய்கிறார். அண்ணன் அவர்கள் இதோ மேடைக்கு வந்துவிட்டார்.
இந்த பெண்மணிக்கு ஜோரா ஒரு தடவை, பெண்கள் ஒரு தடவை ஜோரா ஏற்றிருக்காம கூச்சப்படாம அப்படியே தலைவருடைய பாட்டுக்கு அற்புதமா நடனமாடிய தங்கைக்கு எங்களது கலைக்குழு சார்பாக நெஞ்சார நன்றி தெரிவித்துக் கொண்டு மேடையில அண்ணன் பொதுச் செயலாளர் மட்டும், மத்தவங்க எல்லாம் கொஞ்சம் இறங்கிறீங்க. ஒரே ஒரு பாடல், கடைசி பாடல். நம்ம எல்லாம் மனிதர்களாக்கிய மகத்தான தலைவர், உயிர் தலைவர் நமது குலசாமி டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் இதோ மேடையில் உங்கள் முன்னால். மேடை நிக்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் அப்படியே இறங்கிங்க. அண்ணன் பொதுச் செயலாளர் அவர்களை தவிர மீதி எல்லாரும் இறங்கிடுங்க. இந்த ஒரு பாடலுக்கு மட்டும் பொதுச் செயலாளர் அண்ணனை தவிர மீதி எல்லாரும் இறங்கிடுங்க. இறங்க, வேகமா இறங்குங்க, பொதுக்கூட்டம் ஆரம்பிக்கணும். அன்பான வேண்டுகோள், நம்ம அப்படியே மொத்தமா எடுத்துக்கலாம் போட்டோ. தொடர்ச்சியாக எங்களது ருத்ரம் கலைக்குழுவின் அற்புதமான பாடல் டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் இதோ திருமானூர் பொதுக்கூட்ட மேடையில் உங்கள் முன்னால்.
Hello டேஸ் ஹலோ ஜி டேஸ். தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நம்ம நாட்டுக்காக உழைத்து பாடுபட்ட அம்பேத்கரை பாருமன்று, அம்பேத்கரே பாருமன்று. ஆனா அவனா அம்பேத்கர பாருனா என்ன ஏகனா இவருக்கு இது ஏதுனா? ஆனா அவனா அம்பேத்கர பாருனா என்ன இல்லனா இவருக்கு இது யார? ஏ அண்ணா ஏ அவனா ஏ அண்ணா ஏ அவனா அண்ணா அவனா அம்பேத்கர பாருனா என்ன இல்லனா இவருக்கு இது யாரண்ணா?
இத்தனை உத்தனா எல்லோருக்கும் பத்தனா, இத்தனை உத்தனா எல்லோருக்கும் பத்தனா. ஏனா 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 அண்ணா அவனா அந்த கால பாரனா இன்னா ஐயனா இருக்குது யாரனா. உலக தலைகர நான் ஒப்பந்தமா கண்டனா, உலக சாதனை ஒப்பந்தமா கண்டனா. ஏனா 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 அண்ணா அவனா அந்த கால பாருனா யாருன்னா. மக்களுக்கு
செயலாளர் அண்ணன் தியாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் சிந்தனை, நெய்வேலி நெருப்பு, கருத்தியல் போராளி,
பண்ருட்டி லோக அவர்களுக்கு ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர், காட்டுமன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினர், கருத்தியல் போராளி, நெய்வேலி நெருப்பு எங்கள் ஆசான் அண்ணன் அவர்கள் சாமி வைத்து மரியாதை செலுத்துவார்கள். எங்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கிய அரியலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் அங்கலூர் சிவா அவர்களுக்கு எங்களது ருத்ரம் திரைசீபம் சார்பாக நெஞ்சாக நன்றி தெரிவித்துக் கொண்டு அருமையண்ணன் தமிழர் இளமாறன் அண்ணன் அவர்களுக்கும் நெஞ்சாக நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்கள் வாய்ப்பு வழங்கிய அனைத்து நல்லவர்களுக்கும் நெஞ்சாக நன்றி.
தோழர்கள் அனைவரும் தயவு கூர்ந்து அரங்க மேடையை விட்டு முன்னிருக்கைக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் அண்ணன் அவர்கள் உரையாற்ற உள்ளார். சிறப்பாக நிகழ்ச்சியை நடத்திய ருத்ரம் இசைக்குழுவினருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.